ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மின்சாரத்திலிருந்து ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய ஒரு ரெக்யூமெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் வந்து ஆயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் அப்ளை பண்றதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சொல்லிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களுடைய பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் ஆஃப் India லிமிடெட்ல இருந்து நம்மளுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து எதுக்கு அண்டர் கீழே இருக்குது அப்படின்னா ஆட்டோமிக் எனர்ஜிக்கு கவர்மெண்ட் கீழே தான் வந்து ஒர்க்கிங்ல இருக்குது. இது நீங்க என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூனியர் டெக்னீஷியனுக்கு தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. அதுல வந்து எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சியும், எலக்ட்ரீஷியனுக்கு வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சியும், ஃபிட்டருக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது வேகன்சியும், டோட்டலா வந்து ஆயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்பெனியோட பாலி பாலிசியா இருக்கட்டும், அதே மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ரீஇம்பர்ஸ்மெண்ட் வந்து பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, கம்பெனியோட பிஎஃப் கொடுக்குறாங்க, house rent allowance, T A, D A, paid leaves, so extra எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது ஓட்டியில இருந்து எல்லாமே வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து ஐடி டூ இயர்ஸ் வந்து முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா அப்ரண்டிஸ்ஷிப் வந்து கண்டிப்பா முடிச்சிருக்கணும், இல்லைன்னா போஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்க முடிச்சிருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கலாம். ஸோ இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. ஸோ இதற்கான ரிசர்வேஷன் கிடைக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம் சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க. பெர்சன்டேஜ் எப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அது கொடுத்துருக்காங்க. மோர் தென் வந்து டென் இயர்ஸ்க்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க் அடிப்படையில வச்சுதான் ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஃபைனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க் அடிப்படையில அப்படின்னு வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அது பாக்குறதுக்கு முன்னாடி இதை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து டைரக்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு வந்து நாலு பேர் வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ஒன் is to four அப்படின்ற மாதிரி வந்து கணக்குல சொல்லியிருக்காங்க. அந்த நாலு பேர்த்துல யாரு பெஸ்ட்டோ அவங்களுக்கு தான் வந்து அந்த போஸ்டிங் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த இப்பதான் நம்ம அடுத்து பார்க்க போறீங்கன்னா இதை எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா மார்க் இருந்திருக்கணும். Relevant experience, post qualification, apprenticeship, so இந்த மாதிரி ரிலேட்டட்லாம் நீங்க முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல வந்து twenty marks, five marks, three marks, so forty marks இந்த மாதிரிலாம் வந்து கால்குலேட் பண்ணி டோட்டலா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு வந்து உங்களை வெயிட்டேஜ் மார்க் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்ப என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் கொண்டு போகணும் அதோட டீடைல்ஸ் வந்து இருக்குது. அப்ளை பண்ணும்போது நீங்க எப்படி என்னென்ன டாக்குமெண்ட் பி ப்ரிப்பேர்ட் எடுத்து வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா, ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ண போறீங்க. டென்த் சர்டிஃபிகேட் வச்சுக்க போறீங்க. ஐடி ப்ரூஃப்க்கு வந்து ஆதார், பாஸ்போர்ட், அதே மாதிரி ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ், உங்களுடைய சிக்னேச்சரு, அதே மாதிரி டாக்குமெண்ட் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய education qualification mark certificate, apprenticeship முடிச்சிருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், அது ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், உங்களுடைய கேஸ்ட் கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுடைய அதோட சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி இது எப்படி அப்ளை பண்றதுன்னு முதற்கொண்டு இதுல வந்து டைரக்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot E C I L dot G O dot in. So இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா மெயின் பேஜுக்குள்ள போகணும். அதுக்குள்ள போயிட்டு கெரியர்ஸ் வந்து கிளிக் பண்ணணும். கரண்ட் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ நீங்க மிஸ் பண்ணாம வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.